ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா pets பேரடைஸ். எப்படி நம்ம ஊரில் நாய், பூனை இதெல்லாம் வாங்கி வளர்க்குறோமோ அதே மாதிரி இங்கே சிலந்தி, பாம்பு, பச்சோந்தி இதெல்லாம் கூட வாங்கி வளர்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ரெப்டைல்ஸ் வாங்கக்கூடிய கடை தான் இது. வாங்க உள்ளே போய் என்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
ஸோ நம்ம என்ட்ரானோன்னு பார்த்தீங்கன்னா இப்போ ரெப்டைல்ஸ்லாம் வந்துட்டு செட் பண்ணுறதுக்கு பெரிய என்க்ளோஷர் செட் பண்ணுவாங்க. அதெல்லாம் நம்ம செட் பண்ணி வச்சுருக்காங்க, அதெல்லாம் அப்புறம் பார்க்கலாம். ஆனால் அந்த என்க்ளோஷருக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா மரக்கட்டை, அதுக்கேற்ற கல். ஏன்னா நம்ம ரெப்டைல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த பாம்பு, நம்ம ஊர் பாம்பிராணி, இந்த மானிட்டர் Lizard இதெல்லாம் தான். ஸோ அதுங்கெல்லாம் வந்துட்டு இந்த காடு, தரையில் இந்த மாதிரி இடங்கள்ல தானே இருக்கும். ஸோ அதுங்களுக்கு அந்த செடிகள் தேவை. ஸோ அதுங்களுக்கு பிடிச்ச மாதிரி லைவ் பிளான்ட்ஸு, வுட்டு இதெல்லாமே இங்கே வச்சுருக்காங்க. அப்படியே இந்த ரெப்டைல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம ஊர்லலாம் பாம்பெல்லாம் வந்து ஏன் அதிகமாக இருக்குன்னா சூடான, அதுங்கெல்லாம் கொஞ்சம் சூடாக ஹியூமிடாக இருக்க ஆசைப்படுங்க. Thermostat, so day and night டைமரோட உள்ள செட் மாதிரி. ஸோ நம்ம அதை செட் பண்ணிக்கலாம். அதை செட் பண்ணிட்டோன்னா அதுக்கேற்ற அதை ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணுன்னா ஹீட்டை கண்ட்ரோல் பண்ணும்.
இந்த மாதிரி ரெப்டைல்ஸ்க்கெலாம் அதிகமாக வந்துட்டு நம்ம ஊர் பாச்சை, கிரிக்கெட்ஸ் தான் அதிகமாக ஃபீட் பண்ணுவாங்க. ஸோ அதை நம்ம கையில் பிடிக்கிறதுக்கு ஒரு மாதிரி இருந்தால் அதுக்கு இந்த மாதிரி ட்வீசர்ஸ். ரெப்டைல்ஸோட ஹெல்த்துக்கு ரொம்ப முக்கியமானது விட்டமின் D3. அது சிந்தசைஸ் ஆனால் தான் அதுங்களால கால்சியம் அப்சர்வ் பண்ண முடியும். மற்றபடி அதோட ஓவரால் ஹெல்த்துமே நல்லாயிருக்கும். ஸோ அதுக்கு இந்த UVB light ரொம்ப முக்கியம். ரெப்டைல்ஸ் சூடான இடங்கள்ல தான் இருக்க ஆசைப்படுங்க. கனடாவில் சூடாலாம் இருக்க முடியாது. அதனால வந்துட்டு ஆர்டிஃபிஷியலாக இந்த லைட் வந்து ஹீட்டும் ப்ரொடியூஸ் பண்ணும்.
தவளைக்கெலாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா அது தண்ணி ஓரியன்டாக இருக்கும். ஸோ இது பார்த்திங்கன்னா மிஸ்டிங் சிஸ்டம். இதுக்குள்ளே நம்ம தண்ணி ஊற்றிட்டு நம்ம டைமர் செட் பண்ணிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த பர்டிகுலர் டைமுக்கு அது அழகாக மிஸ்ட்டை ஸ்லோவாக க்ரியேட் பண்ணும். ஸோ அந்த தவளைங்கள்லாம் கொஞ்சம் கூலிங்காக இருக்கும்ல. ஸோ அதே மாதிரி அப்போ நம்ம அந்த மேலே அந்த கல் இதெல்லாம் காமிச்சா இதே மாதிரி கீழே பார்த்தீங்கன்னா கீழே சப்ஸ்ட்ரேட். ஸோ இந்த மாதிரி இந்த கெக்கோவா அந்தமாதிரி சொல்கிறாங்கல்ல, அதுக்கெலாம் வந்துட்டு இந்த மாதிரி மண் தான் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதுக்கேற்றாப்புல இந்த மாதிரி மண், அதுக்கப்புறம் வந்துட்டு வுட்டு, சின்ன சின்ன வுட் பீசஸ், இதெல்லாமே இங்கே விற்கிறானுங்க. இதெல்லாம் நம்ம ஊரில் சும்மா கிடைக்கும் தான். அதெல்லாம் இந்த ஊரில் காசு போட்டு விற்பானுங்க. ஒவ்வொரு ரெப்டைலும் வந்துட்டு ஒளிஞ்சுக்க ஆசைப்படுங்க. ஏதாச்சும் டேஞ்சர் வருதோ இல்லை யாராச்சும் புதுசாக ஆளுங்களை பார்க்குறப்ப. ஸோ அதுக்கு வந்துட்டு இந்த மாதிரி ஹோம் இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா யாராச்சும் டக்குன்னு வராங்க தெரியாதவங்கன்னா டக்குன்னு இதில் போய் ஒளிஞ்சுக்கிடுவாங்க. இந்த மாதிரி இந்த ஹைடிங் ஸ்பாட்ஸ் வந்துட்டு ரெப்டைல்ஸுக்கு ரொம்ப முக்கியம். இல்லைன்னா அதுங்க வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆயிரும். அதுவே வந்துட்டு அதுங்க வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆயிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சம் நல்லா அது இறந்துருங்க. புதுசாக வந்திருக்க ஸ்ட்ரைப்டு லெப்பர்ட் கெக்கோவா. ஸோ இதை அவர் இப்போ எடுத்து கையில் காமிக்கிறேன்னு இருக்காரு, பார்க்கலாம். So this gecko is called leopard gecko.
Leopard gecko, yeah. This is a Super Mac.
Oh, looks very.
Is it a male or female?
Too young to know. Yeah. Oh, okay.
<laughs> Well, if he doesn't like being held.
Oh, he's a
இந்த என்க்ளோஷர் பார்த்தீங்கன்னா கார்பெட் பைத்தனோட என்க்ளோஷர். கிட்டத்தட்ட இது வந்து 5லேருந்து 9 அடி வரைக்கும் பெருசாகும். இவ்வளோ பெருசானாலுமே இதுங்களால் ஃபாஸ்ட்டாக ஸ்விம் பண்ண முடியும், வேகமாக மரம் ஏற முடியும். அதே மாதிரி அதனோட மேல் உதத்தில் ஹீட்டை சென்ஸ் பண்ணுற சென்சார்ஸ் மாதிரி இருக்குது. அதை வச்சு அது கம்ப்ளீட் இருட்டில் கூட அதர் அனிமல்ஸை வந்துட்டு வேட்டையாடி சாப்பிட முடியும். நான் பார்க்குறப்ப ரொம்ப ஒளிஞ்சிருந்துச்சு. நான் அப்படியே அங்கிட்டு இங்கிட்டு பார்த்து மண்டையை கண்டுபிடிச்சா கரெக்டாக என்னைய பார்த்துக்கிட்டு இருக்குது. ரெப்டைல்ஸ்லேயே ரொம்ப ஆக்டிவாக இருக்கிறது தான் இந்த பியர்டட் ட்ராகன்ஸ் தான். நேச்சரில் ஒவ்வொரு அனிமலும் அதை சாப்பிட வர இன்னொரு அனிமலை இருந்து எஸ்கேப் ஆகிறதுக்கு அதுக்குன்னு தனித்தனியாக ஒவ்வொரு டெக்னிக் வச்சுருக்கோங்க. அதே மாதிரி இந்த பியர்டட் ட்ராகன்ஸ் என்ன பண்ணுவோம்னா அதுங்க மூஞ்சியை வந்துட்டு உப்பி வச்சு பஃப் பண்ணி காமிக்குங்க. அதே மாதிரி அதுங்களோட அந்த சின்ன சின்ன தான்ஸ் மாதிரி இருக்க பியர்டை வந்து கருப்பாக்கி ஒரு மாதிரி பயம்படுத்துங்களாம். இதுங்களை பற்றி இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுங்க வேகமாக ஓடணும்னா முன்னே இருக்க ரெண்டு காலையும் தூக்கிட்டு வெறும் பின்னங்காலை வச்சு தட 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 தடன்னு ஓடிருங்க.
பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி தான் இருக்குது, ஆனால் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது வந்து டார்க் பேட்ச்சு, இது வந்து லைட்டாக ஒரு க்ரீனிஷ் ஷேடு வருது, டார்க் ஆரஞ்சு ஷேடில் இருக்குது.
இது மட்டும் ரொம்ப நேரமாக எஸ்கேப் ஆக ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்குது. இந்த செட்டப்பில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா எல்லோ ஆக்கி மானிட்டர். இதுவும் ஒன் ஆஃப் the பல்லி வகை தான். இதோட யூனிக்கான ஃபேக்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இதோட உங்களோட வால் இருக்குல்ல, அதை நம் முன்னாடி பேசின மாதிரி இதுங்களே ஏதாச்சும் வந்து அட்டாக் பண்ண வந்துச்சுங்கன்னா இதுங்க வாலை வந்துட்டு சாட்டை மாதிரி ஆட்டுங்களாம். சாட்டை மாதிரி ஆட்டுறதுல அந்த வந்த அனிமல் வந்துட்டு பயந்து ஓடிரும் போல். ரெப்டைல்ஸ்லேயே ரொம்ப இன்டெலிஜென்ட்டான ரெப்டைல் ஸ்பீசிஸில் இதுவும் ஒன்று. இதை நம்ம வந்து ஹியூமன்ஸ் வந்துட்டு ட்ரெயின் கூட பண்ண முடியும் சின்ன சின்ன விஷயங்களுக்கு. அட் the same time இந்த ரெப்டைல்னால அதுங்களோட ஓனரை ரெக்கக்னைஸ் கூட பண்ண முடியுமா? எல்லா ரெப்டைல்ஸ்னாலும் அதெல்லாம் பண்ண முடியாது.
இங்கே வந்தால் மில்க் ஷேக்கான் இந்த பைத்தான் பாம்புக்கு பேர். எவனாச்சும் பாம்புக்கு இந்த பேர் வைப்பானான்லாம் கேட்காதீங்க, வச்சுருக்கானுங்க. கிட்டத்தட்ட 4லேருந்து 5 அடி வளருமா. ஸோ நான் அப்படியே பார்த்தேன் எங்கே இருக்கிறாப்புலன்னா, நான் சொன்னேன்ல அதுங்க ஹைட் பண்ணுற ரொம்ப விரும்புங்கன்னு. ஸோ அப்படியே உள்ளே பார்த்தீங்கன்னா தெரியும்.
இந்த ப்ரீட் ஆஃப் ஸ்னேக் என்னன்னு பார்த்தீங்கன்னா கார்ன் ஸ்னேக். இந்த பாம்புக்கு ஏன் இந்த பேர் வந்துச்சுன்னா, இதுங்க வந்துட்டு என்ன பண்ணுங்களா, அந்த காலத்தில் கார்ன் ஸ்டோரேஜ் பண்ணுற ஏரியாவில் தான் பயங்கரமாக ஒளிஞ்சுக்கிட்டு இருக்குங்களாம். அங்கே இருந்துட்டு வந்துட்டு இந்த ரோடன்ஸ், அதாவது எலி, இதெல்லாம் வந்துட்டு சாப்பிடும் போல். நான் எங்கே இதுன்னு தேடிக்கிட்டு இருந்தால் நான் அதை தேடுறதுக்கு முன்னாடி அதை என்னை கண்டுபிடிச்சி தெளிவாக உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கு.
இந்த என்க்ளோஷரில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிங் ஸ்னேக்கு. இந்த பாம்பு தான் இந்த கடையிலேயே வந்துட்டு பெரிய பாம்பு, கிட்டத்தட்ட 4.5 அடி இருக்குது போல். இந்த பாம்புக்கு ஏன் கிங் ஸ்னேக்குன்னு பேர் இருந்துச்சுன்னா, இந்த பாம்புக்கு எந்த மற்ற பாம்போட விஷமும் ஒன்றும் பண்ணாது. இதுங்க அதே மாதிரி இதுங்க ஸ்பீசிஸை மட்டும் கிடையாது, மற்ற பாம்பும் கூட கடித்து முழுங்கிரும். இதுங்க மலைப்பாம்பு மாதிரி தான் கிட்டத்தட்ட, விஷம்லாம் கிடையாது. அதே மாதிரி ஆனால் அந்த ஃபுட்டை வந்துட்டு நசுக்கி கொண்டு சாப்பிடுங்க. இதுக்கு எலியை ஃபீட் பண்ணுற வீடியோவை நம்ம சேனலில் ஷார்ட்டாக போட்டிருக்கேன், நீங்கள் ஃப்ரீயாக இருந்தால் அதையும் போய் பாருங்கள்.
இதுக்கு பேர் வந்துட்டு சொவாவா கெக்கோ. எல்லாம் கெக்கோனா பேசிக்காக பல்லி தான். இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா 10லேருந்து 12 இன்ச் வரைக்கும் வளரும். ஆனால் இதோட ரேட்டை பாருங்கள், $600, கிட்டத்தட்ட 36,000 ரூபா.
இதுங்களோட வால் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். கிட்டத்தட்ட இதை வந்து இது 5வது கால் மாதிரியே யூஸ் பண்ணி இதுங்க மரம் ஏறுங்களாம். அதே மாதிரி கெமிலியன் அளவுக்கு இல்லைனாலும் இதுங்களால ஓரளவுக்கு லைட்டாக கலர் மாற முடியும் அந்த என்விரான்மெண்ட்டுக்கு ஏற்றாப்புல.
சரி பாருங்கள், இந்த என்க்ளோஷர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன்னா இது வந்துட்டு ஒரு ஃப்ராகுக்கான என்க்ளோஷரு. இந்த ஃப்ராக் வந்து ஒயிட் ட்ரீ ஃப்ராகு. ஃப்ராகெல்லாம் இங்கே பெட்டாக வளர்க்குறானுங்க. இந்த ஃப்ராகோட ரேட்டை பாருங்கள், $119.
தவளையோட யுனிக்கான ஃபீச்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுங்க வந்துட்டு வாயால் தண்ணி குடிக்காதுங்களாம். அது இல்லாமல் வயிற்றுல வந்துட்டு இதுங்களுக்கு பேட்ச் பேட்சாக இருக்குமா. ஈரமான இடத்துல போய் உட்காந்தா அந்த பேட்ச் மூலியமாக அந்த ஸ்கின்னே வந்துட்டு டேரெக்டாக வந்துட்டு வாட்டர் அப்சர்வ் பண்ணிக்கிறங்களாம். அதே மாதிரி இதுங்க பார்க்கறதுக்கு நல்லா சப்பியாக கொலு கொலுன்னு வலுவலுன்னு இருக்கிறனால பெட்ஸில் one of the highest selling pet.
Halloween crab வந்துட்டு இருக்குது. இந்த ஹாலோவின் கிராப் வந்து ஒருத்தவங்க வாங்கிட்டாங்க. அதனால தான் வந்துட்டு ஃபவுண்ட் அ ஹோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை வந்து அப்போ இப்போ வந்து அவர் எடுக்க போகிறாரு, அதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம், இதுங்களுக்கு வந்து 2 பவுல் வச்சுருக்காங்க பாருங்கள் வாட்டரு. ஒரு இதில் வந்து ஃப்ரெஷ் வாட்டர், நம்ம குழா தண்ணி, இன்னொன்றில் வந்து கடல் தண்ணி. ஸோ இதுங்களுக்கு இது ரெண்டுமே தேவையான.
Really? You're going to do everything you can to make sure that I don't get you today, aren't you?
Wow, it's called Halloween crab.
This is a Halloween moon crab.
Looks very nice.
It's different. <laughs> Yeah.
Very small. I love their little eyes.
How big do they get?
Probably around that big.
Oh.
Yeah, they're not very, very big. But they eat mostly fruits, vegetables.
Oh, nice.
இந்த ரெப்டைல் ப்ரீடு பார்த்தீங்கன்னா நார்தன் ப்ளூ டங் ஸ்கிங்க்கு. இதுக்கு ஏன் இந்த பேர் வந்துச்சுன்னா, இதுங்களோட நாக்கு வந்துட்டு ரொம்ப ப்ளூவாக இருக்குது. இதே தான் வந்துட்டு இதை சாப்பிட்ற வர்ற பெரிய ப்ரெடேட்டர்ஸ்ட்டு வந்து எஸ்கேப் ஆகிறதுக்கு டக்குன்னு இதோட நாக்கை வந்துட்டு நீட்டுமா. அது ப்ளூ கலரில் வித்தியாசமாக இருக்கிறத பார்த்துட்டு அதுங்க பயந்து போயிடும் போல். அதே மாதிரி இதுங்களுக்கு வந்துட்டு தலைக்கு பின்னாடி வந்துட்டு ஓட்டை இருக்குது. அதுதான் இதுங்களோட காது. அதை வச்சு தான் இதுங்க நல்லா கேட்குங்க. அதே மாதிரி நிறைய ரெப்டைல்ஸ் வந்துட்டு முட்டை போடுங்க. ஆனால் இந்த ரெப்டைல் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரே டைமில் வந்து 10லேருந்து 15 குட்டி போடுற ரெப்டைல். அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்னென்னா ஸ்பைடர்ஸு. ஸ்பைடர்ஸ்னால் சாதா ஸ்பைடர்ஸ் இல்லைங்க, பாய்சனஸ் வெனமஸ் ஸ்பைடர்ஸு. இதெல்லாம் வந்துட்டு அதுங்க தங்குறதுக்கான என்க்ளோஷர்ஸ்.
இந்த டொரண்டோவில் பார்த்தீங்கன்னா வெப் கட்டி அதுக்குள்ளே இருக்குது பாருங்கள். இருக்கிறதெல்லாம் வந்துட்டு இதுக்கு பேர் வந்துட்டு ஜம்ப்புன்னு எழுதியிருக்காங்கல்ல, இதுங்கெல்லாம் வந்து ஜம்பிங் ஸ்பைடர்ஸ் தான். ஸோ இதுங்க என்ன பண்ணுமா, ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி போகுமா. அதே மாதிரி அதுங்க ப்ரே மேலே ஜம்ப் பண்ணி உக்காந்துருமா. ஜோடியாக ரெண்டு இகுவானா விற்கிறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒன்று $400, இன்னொன்று $100. இந்த ஹைப்போ ரெட்டு இது வந்துட்டு $400. அதுக்கப்புறம் அங்கே கொஞ்சம் பச்சை பச்சை கலரில் ஒருத்தன் இருக்கான் பாருங்க, இவன் வந்துட்டு $100 தான்.
இந்த கடைக்காரனா நமக்கு ரொம்ப ஃப்ரெண்ட் ஆகிட்டாப்புல. இதுங்க என்ன நான் சாப்பிடுன்னு கேட்டதுக்கு இந்த மாதிரி இந்த நல்ல வைப்ரண்ட்டான ப்ளூ கலரில் இருக்கிற இந்த வாம்ஸை தான் சாப்பிடும் தம்பின்னு சொல்லிட்டு கையால் எடுத்து காமிச்சாப்புல. அங்கே பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குதுங்க. அதுங்களுக்கு பின்னாடி வந்துட்டு பார்த்தீங்கன்னா தான்ஸ் மாதிரி சின்ன சின்னதாக கால் இருக்குதுங்க. இதுங்க பேர் வந்து பார்த்திங்கன்னா ஹார்ன் வார்ம்ஸு. கிட்டத்தட்ட கேட்டர்பில்லர் மாதிரி தான். ஆனால் இது வந்து பட்டர்ஃப்ளையாக ஃபார்ம் ஆகாது. அப்படியே வளர்க்க விட்டோம்னா மாத்ஸாக ஃபார்ம் ஆகி ஃப்ளை பண்ணுங்க. அவர் மட்டும் இல்லாமல் என் கையிலையும் கொடுத்து ஃபீல் பண்ணி பாருப்பான்னு சொல்லி கொடுத்தாரு. மாதிரி கையில் வலு வலுன்னு குத்திக்கிட்டு இருந்துச்சுங்க. அதே மாதிரி இதுங்க கையில் நல்லா ஒட்டிக்கிறதுங்க.